தமிழ்நாடு கொசு ஒழிப்பு களப்பணியாளர்கள் நலச்சங்கம் சார்பில் மாபெரும் கவன ஈர்ப்பு உண்ணாவிரத போராட்டம். சென்னை ராஜரத்தினம் விளையாட்டு மைதானம் அருகில் தமிழ்நாடு கொசு ஒழிப்பு களப்பணியாளர்கள் நலச்சங்கம் சார்பில் கொசு ஒழிப்பு தினக்கூலி பணியாளரை பணிநிரந்தரம் செய்யக்கோரி மாபெரும் கவன ஈர்ப்பு உண்ணாவிரத போராட்டம் தமிழ்நாடு கொசு ஒழிப்பு களப்பணியாளர் நலச் சங்கத்தின் பொதுச் செயலாளர் பி. தயாளன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. நடைபெற்ற இந்த மாபெரும் கவன ஈர்ப்பு உண்ணாவிரத போராட்டத்தில் தமிழ்நாடு கொசு ஒழிப்பு களப்பணியாளர் நலச் சங்கத்தின் மாநில தலைவர் அம். இளங்கோவன் வரவேற்புரை ஆற்றினார். தமிழ்மாநில அரசு பணியாளர் சங்கத்தின் மாநில தலைவர் மு. செ. கணேசன் உண்ணாவிரதத்தை துவக்கி வைத்தார். க. சந்திரசேகரன், ஜான் பீட்டர், அ. போதுமணி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். தமிழ் மாநில அரசு பணியாளர்கள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் அ. மணிராஜ் உண்ணாவிரதத்தை முடித்து வைத்தார். நன்றி உரை மாநில ஊடகப் பிரிவு செயலாளர் கே. மனோகரன். மேலும் மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் சங்கத்தின் உறுப்பினர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டு இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு கலைஞர் ஆட்சி காலத்தில் பணிநியமனம் செய்யப்பட்டுள்ள பணியாளர்களை பணி நிரந்தரம் வழங்க வேண்டும், தமிழக முதல்வர் அறிவித்த சிறப்பு கொரோனா நிவாரண நிதி கொசு ஒழிப்பு கள பணியாளர்களுக்கு வழங்கிட வேண்டும், உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பின்படி சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பினர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.